நீங்கள் கேட்கவிருப்பது Sugi சிறுகதை. எழுதியவர் Prabanjan. ஒலி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். ரங்கு கச்சேரிக்கு புறப்பட்டுக் கொண்டிருந்தான். அறைக்குள் அவன் பயணத்துக்கான முஸ்திபில் இருந்ததை அங்கிருந்து வெளிப்பட்ட சத்தம் உணர்த்தியது. சத்தங்கள் மனிதர்களை அறிவிக்கும் மணியோசை. பெட்டிக்குள் கட்டாயம் வேஷ்டி சட்டைகள் எடுத்து வைத்துக் கொள்கிறானோ இல்லையோ, பெட்டியை அத்தர், புனுகு, ஜவ்வாது, வெளிநாட்டு ஸ்ப்ரே வகைகள் இந்நேரம் அடைத்துக் கொண்டிருக்கும். வாசனை. ரங்குவை வரையச் சொன்னால் பிரீத்தி இப்படித்தான் வரைவாள். ஒரு வட்டம், தலை, இருபுறமும் காதுகள், குச்சி குச்சி உடம்பு, பட்டு டாலடிக்கும் ஜிப்பா, பட்டு வேஷ்டி. புடவைக்கு ஈடு கொடுக்கிற ஜாக்கெட் பிட்டுக்கு பிரீத்தி அலைகிற அலைச்சலுக்கு கொஞ்சமும் குறையாமல். ரங்கு கடைகடையாக ஏறி இறங்கி சட்டையின் சந்தன நிறத்திற்கு ஏற்ற வேஷ்டியை தேர்ந்தெடுக்க அரை நாளை செலவழித்ததை கூடவே இருந்து பார்த்தவள் பிரீத்தி. ஆகையால் ஒரு நிறத்தில் சட்டை வரைந்து வேஷ்டி வரைந்து அவற்றிலிருந்து ஆவிரூபமாக வாசனை புறப்படுவதாக அவள் படம் வரைவாள். தஞ்சாவூருக்கு போகிறேன் என்று நேற்று ராத்திரி அவன் சொன்னான். அனுமார் கோயில் உற்சவம் என்றான். ஆண்டுதோறும் ரங்கு கச்சேரி இல்லாமல் அனுமார் கோயில் உற்சவம் நடக்காதே. ஒரு தகவலாகத்தான் இதை சொல்லியிருந்தானே தவிர வருகிறாயா என்று கேட்கவில்லைதான். இவளும் நான் வருகிறேன் என்று சொல்லவில்லை. மனம் ஏதோ கல்லாகிக் கொண்டிருக்கும் வஸ்து மாதிரி இருக்கிறது தனக்கு என்று எண்ணிக்கொண்டாள் பிரீத்தி. 2 வருஷத்துக்கு முன்னால் என்றால் பிரீத்தி வாய்விட்டு கேட்டிருப்பாள். அதிகாரத்துடன் இப்படி சொல்லியிருப்பாள். சரி, திருச்சி பேசஞ்சர்ல 2 ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுத்துரு, என்ன ஏசி வேணாம், உள்ள நுழைஞ்சதுமே தொண்டை கட்டிக்கிடுறது சாமி. அப்போதெல்லாம் ரங்கு சுலபமானவனாக இருந்தான். மேஜை மேல் இருக்கிற பேப்பர் வெயிட் மாதிரி எப்போதும் எடுத்து உள்ளங்கையில் வைத்துக் கொள்ளலாம். சில் உள்ளங்கையில் மயிலிறகு ஐஸ்கட்டியில் தோய்ந்து உருகுவது போல் இருக்கும் paper weight.
Sample complete. Ready to continue?